வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது 2024 டிசம்பரில் சம சப்த ராஜயோகம் உருவாகிறது. இது புதன் மற்றும் வியாழன் பின்னடைவு வக்கரத்தில் 5 ராசிகள் நல்ல அதிர்ஷ்ட பலன்களை அறுவடை செய்வார்கள் என்று கணிக்கப்படுகிறது. இந்த பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. 2024ஆம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் புதன் மற்றும் குரு பகவானின் பிற்போக்கு இயக்கத்தின் காரணமாக 12 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு அசாதாரண அண்ட நிகழ்வு சம சப்தக ராஜயோகம் உருவாகிறது. இந்த அரிய கிரக சீரமைப்பு சேர்க்கை குறிப்பிட்ட ராசிக்காரர்களுக்கு குறிப்பாக செல்வம், தொழில் மற்றும் தனிப்பட்ட வளர்ச்சி போன்றவற்றில் தனித்துவமான வாய்ப்புகளையும் சவால்களையும் கொண்டு வந்து சேர்க்கும் என்று எதிர்பார்க்கலாம். இந்த அதிர்ஷ்ட ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் இந்த சக்தி வாய்ந்த ராஜயோகம் எவ்வாறு நல்ல பலன் சார்ந்த தாக்கத்தை ஏற்படுத்தும் என்பதை பற்றி நாம் பார்ப்போம். இந்த ராஜயோகம் என்றால் புதன் மற்றும் குரு பகவான் வியாழன் ஒரே ஜாதகத்தில் இரண்டு குறிப்பிடத்தக்க கிரகங்கள் எதிரெதிரே 7க்கு 7ஆக அமைந்திருக்கும் போது இந்த சம சப்தக ராஜயோகம் உருவாகிறது. புதன் பகவான் விருச்சிகத்திலும் குரு பகவான் அவர் ஏழாம் இடமான ரிஷபத்திலும் அமர்ந்திருக்கிறார்கள். இதனால் மேஷம், கன்னி, சிம்மம், தனுசு மற்றும் மீனம் நல்லதொரு பலன்களை அறுவடை செய்வார்கள் என்று கணிக்கப்படுகிறது. மேஷராசி மக்கள் இந்த காலகட்டத்தில் நல்லதொரு சாதகமான மாற்றங்களை தங்கள் வாழ்வில் எதிர்பார்க்கலாம் என்று கணிக்கப்படுகிறது. இவர்கள் செய்யும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகளை உருவாக்கி அதனால் பொருளாதார வளர்ச்சியில் மேம்பட்டு சேமிக்கும் தன்மையில் இவர்கள் செயல்படுவார்கள். மற்றும் கார்ப்பரேட் அல்லது தொழில் முனைவோர் துறையில் இருப்பவர்கள் முன்னோடி இல்லாத வெற்றியை பெறுவார்கள். இவர்களுக்கு சமமாக யாரையும் உதாரணமாக காட்ட முடியாது. மேலும் இவர்கள் தங்கள் கடின உழைப்பு மற்றும் அதிநுட்ப மூலோபாய திட்டமிடல் இவர்களுக்கு அதிகமாக பலனளிக்கும். இதுவும் இவர்களுக்கு மிகுந்த ஒரு சாதகமாக இருந்து இவர்களை மேம்பட வைக்கும். அடுத்து சிம்மம். சிம்மராசி மக்களுக்கு இந்த சமசப்தக ராஜயோகம் என்பது நல்லதொரு அதிர்ஷ்டத்தை தங்கள் இவர்கள் வீட்டு வாசலில் கொண்டு வந்து சேர்ப்பதால் இவர்கள் மகிழ்ந்து வாழ்வார்கள். இவர்களுக்கு இதன் சார்ந்த அதிர்ஷ்டம் அதிகமாக இருக்கிறது. இவர்கள் செய்யும் தொழில் மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க பலமான முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். புதிய முயற்சிகள் மற்றும் பங்கு கூட்டாண்மை மூலம் பொருளாதார நிதி ஆதாயம் கூடும். இதனால் இவருடைய தொழில் வளர்ச்சி பெறும். கூடுதலாக இவர்களது சமூக வாழ்க்கையில் ஒரு புதிய தெளிவும் மற்றும் அந்த திசையை நோக்கி இவர்கள் செல்வதையும் முன்னேறுவதையும் காண்பார்கள். அடுத்து கன்னி. கன்னிராசிக்கு இந்த சமசப்தக ராஜயோகத்தால் இவருடைய அறிவுசார் திறன்கள் மற்றும் தகவல் தொடர்பு திறன்கள் யாவும் மேம்படும் வகையில் அமையும். இவர்கள் படிக்கும் உயர்கல்வி, தொழில் வளர்ச்சி மற்றும் சர்வதேச பயணத்துக்கான வாய்ப்புகள் இப்பொழுது அதிகமாக உருவாகி இவர்களுடைய வாழ்வில் ஒரு மேம்பாட்டை கொண்டு வந்து சேர்க்கும். இவர்கள் பொருளாதார நிதி ரீதியாக இந்த காலகட்டத்தில் செய்யப்படும் முதலீடுகள் யாவும் நீண்ட காலத்திற்கு வருமானத்தை தந்து அது சார்ந்த வெகுமதி அளிக்கும் என்று நம்பலாம். அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசி மக்களுக்கு இந்த யோகத்தின் போது இவர்கள் நிதி செழிப்புக்கு தயாராக இருக்கிறார்கள். அதை அறுவடை செய்வதற்கு கவனமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு சூழ்நிலையும் நன்கு பயன்படுத்தி பொருளாதார வளர்ச்சிக்கு இவர்கள் வித்திட வேண்டும். இந்த காலகட்டம் உங்கள் வியாபாரம், தொழில், வேலை யாவற்றையும் விரிவுபடுத்தும் அல்லது புதிய தொழில்முறை பாத்திரங்களுக்குள் நுழைவதற்கான வாய்ப்புகளை இந்த சமசப்தக யோகம் உங்களுக்கு உருவாக்கி தரும் என்று நம்பலாம். உங்கள் தனிப்பட்ட வளர்ச்சி மற்றும் ஆன்மீக நோக்கங்கள் நீங்கள் எடுக்கும் முயற்சிகளுக்கு அதிக பலன் சார்ந்த வெகுமதிகளும் அதிர்ஷ்டத்தை பெற்று நலமாக வாழ்வீர்கள். அடுத்து மீனம். மீனராசி மக்கள் தங்கள் படைப்பாற்றல் மற்றும் வெற்றிக்கான வாய்ப்புகளை அனுபவிக்கும் சூழல் இருக்கிறது. இந்த சமசப்தக காலம் மீனராசி கலைஞர்கள், எழுத்தாளர்கள் மற்றும் படைப்புத் துறைகளில் ஈடுபடுவதற்கு நல்லதொரு ஏற்றம் மிகுந்த சூழ்நிலை தருகிறது. பொருளாதார நிதி ரீதியாக நீங்கள் புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கி அதனால் எதிர்பாராத ஆதாயங்களுடன் மகிழ்ந்து குடும்பத்துடன் குதூகலமாக வாழ்வீர்கள். உங்களின் உள்ளுணர்வு இயல்பு சரியான முடிவுகளை எடுக்க உங்களை வழிநடத்தும். அதனால் நீங்களும் உங்கள் குடும்பமும் மகிழ்ந்து வாழக்கூடிய சூழல் இருக்கிறது. உங்களுடைய சமூக வாழ்வியல் மேம்படும். சமசப்தக ராஜயோகத்தின் பொதுவான தாக்கம் என்பது இந்த ராஜயோகத்தின் போது புதன் மற்றும் வியாழன் பிற்போக்கு இயக்கம் அறிவார்ந்த தெளிவு மற்றும் ஞானத்தின் கலவையை ஒவ்வொரு ராசி மக்களுக்கும் கொண்டு வந்து சேர்க்கிறது. பலன் பெற்ற ராசிகளைச் சேர்ந்தவர்கள் மேம்பட்ட தகவல் தொடர்பு திறன், நிதி நிலைத்தன்மை மற்றும் ஆன்மீக வளர்ச்சி ஆகியவற்றை அனுபவிப்பார்கள். கிரக ஆற்றல் சிலருக்கு சாதகமாக இருந்தாலும் இந்த நேரத்தில் அனைவரும் எச்சரிக்கையாக இருப்பது மற்றும் அவசர முடிவுகளை தவிர்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இது பொதுவாக எல்லா ராசி மக்களுக்கும் உகந்ததாக இருக்கும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திரான ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யத்தை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம்.